ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அனல்வேந்தன் மாடி இறங்கி வரும்போது மலரும் அவள் அப்பா அம்மாவும் அவனுக்காக காத்திருக்கிறார்கள். வாப்பா, மலரின் அப்பா அழைக்க ஒரு புன்னகையை பதிலாக உதிர்த்தான். ரொம்ப டயர்டா இருந்ததாப்பா? நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த போல. மலர் 2 தடவை உன்னை தேடி மாடிக்கு வந்தாப்பா. நல்லா தூங்குறாரு, எழுப்ப மனம் வரலன்னு சொல்லி திரும்பி வந்துட்டா. மலரை பார்த்தான் அனல்வேந்தன். அவளுக்கு தன் மீது ஒரு பாசம் இருக்கிறது. இல்லை என்றால் அவன் தூக்கத்தை கலைத்திருப்பாள். அது மட்டுமா, அவனது சார்ஜரை எடுத்து வர வைத்து செல்போனை சார்ஜ் செய்யவும் வைத்திருக்கிறாள். இந்த சிறு சிறு செயல்கள் கூட அவள் பாசத்தின் அறிகுறிகள் தானே. அனல்வேந்தனை பொருட்படுத்தாமல் செல்போனில் ஏதோ நோண்டிக் கொண்டிருப்பவளின் ஓரப்பார்வை அவன் மீதுதான் இருக்கிறது. வாப்பா சாப்பிடலாம் என்று கூறி மலரின் அப்பா எழுந்து கொள்ள அம்மாவும் மலரும் எழுந்து கொண்டனர். அனைவரும் உணவு மேஜைக்கு வந்து அமர பரிமாற வேலைக்கார அம்மா வர, வேண்டாமா, நாங்க எடுத்து சாப்பிடுறோம், நீங்க வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க, சாப்பிடலன்னா சாப்பிட்டுட்டு வேலையை பாருங்க என்று மலரின் அம்மா கூற புன்னகையோடு அந்த பெண்மணி சமையலறைக்குள் சென்று மறைந்தார். மலர், அனலுக்கு பரிமாறுமா என்ற அம்மா அப்பாவுக்கும் தனக்கும் பரிமாறிக்கொண்டார். மலர் அனலுக்கும் அவளுக்கும் பரிமாறிவிட்டு ஒரு இருக்கை தள்ளி அமர தன் தட்டோடு எழுந்து மலரின் அருகில் அமர்ந்தான் அனல். அதை கண்டு மலரின் அப்பா அம்மா மகிழ்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள மலருக்கு கூட அவனது இந்த செயல் பிடித்திருந்தது. ஆனாலும் அது பிடிக்கவில்லை என்பது போல் அவள் முகத்தை சுளித்தாள். அமைதியாக அவள் உண்ண ஆரம்பிக்க இருக்கையை இன்னும் நெருக்கமாக நகர்த்தி போட்டு அமர்ந்தான் அனல்வேந்தன். இப்போது இருவரின் தோளும் ஒன்றோடொன்று உரசிக்கொள்ளும் அளவு நெருக்கம். அவனும் உண்ண ஆரம்பிக்க அவனது தட்டை பார்த்து பார்த்து அவனுக்கு பரிமாறினாள் மலர். அதில் கூட ஒரு பாசத்தை அவன் கண்டான். உணவை முடித்துவிட்டு அனைவரும் ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் பாட்டியும் அத்தையும் அஸ்வினும் வந்து சேர்ந்தனர். அப்பாவின் அருகில் நெருக்கமாக அமர்ந்து அவரை அணைத்தபடி பேசிக் கொண்டிருந்த மலரின் முகம் மூவரையும் கண்டதும் இருண்டு போனது. அஸ்வினின் விழிகள் அவள் மீதுதான் இருக்கிறது. இடையில் அவனது விழிகள் அனல்வேந்தனையும் உரசி செல்கிறது. அப்பாவிடமிருந்து மெதுவாக விலகி அமர்ந்தவள், அப்பா நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன், ஒரு 5 மணிக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போனா போதும் என்று கூறிவிட்டு எழுந்தவளின் அருகில் வந்த அஸ்வின், என்ன ஆச்சு மலர், எங்களை பார்த்ததும் எந்திரிச்சிட்ட? எனக்கு உன்னை பிடிக்காம இல்ல, அதே நேரம் அப்பா இப்படி எல்லாம் பேசும்போது எப்படி அப்பாவுடைய உயிர் போனா போகட்டும்னு என்னால உன் கழுத்துல தாலி கட்டி இருக்க முடியும்? நீ என்ன புரிஞ்சுப்பேன்னு நம்புற. அனைவரின் காது படவே அவன் பேச, அஸ்வின், உங்களை என்ன விட நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க முடியாது. அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை மறந்து இந்த மாதிரி என்கிட்ட பேசுறது நல்லதில்ல என்றவள் அனல்வேந்தனை பார்த்தாள். அவன் மெல்லிய ஒரு புன்னகையோடு இருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறான். இதற்கிடையில் பாட்டியும் அத்தையும் அப்பாவின் இருபுறமும் ஒட்டி உரசி அமர, அனல் நீங்க ரெஸ்ட் எடுக்கலையா, வாங்க என்று மலர் கூற எழுந்து கொண்ட அனல்வேந்தன் மாடியை நோக்கி நடக்க அவன் பின்னால் நடந்த மலர் அவனை நெருங்கி அவனோடு ஒட்டி உரசி நடக்க அஸ்வினின் வயிறு எரிந்தது. அவன் இமைக்காமல் இருவரையும் பார்த்து கொண்டிருக்க, அஸ்வின் உட்காருப்பா என்று கூறி அவன் கவனத்தை தன் பக்கம் திருப்பினார் மலரின் அப்பா. முகத்தை உர்ரென்று தூக்கி வைத்துக் கொண்டு ஒரு இருக்கையில் அமர்ந்த அஸ்வின், மாமா நீங்க செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லை. அவர் முகத்தை பார்க்காமல் அவன் கூற, நான் செஞ்ச எது சரியில்லைன்னு சொல்ற அஸ்வின்? அவரை ஏறிட்டு பார்த்தவன், மலருடைய சந்தோஷம்தான் முக்கியம்னு சொல்ற நீங்க ஏன் எங்க காதல பிரிச்சீங்க மாமா? அவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அது தெரிஞ்சிருந்தும் அவ சந்தோஷத்துக்கு எடுத்து எதுக்காக இப்படி ஒருத்தனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சீங்க? அனல்வேந்தனை பத்தி இந்த ஊருக்கே தெரியும். அப்படி இருந்தும் உங்களுக்கு அவனை பத்தி எப்படி தெரியாம போச்சு? அவனுக்கு என்ன தைரியத்துல நீங்க மலரை கட்டி வச்சீங்க? அவனை ஆழமாக பார்த்த மலரின் அப்பா, நீ சொல்றது சரிதான், அனல்வேந்தனை இந்த ஊருக்கே தெரியும், அதை விட நல்லா எனக்கு தெரியும். சரி அதை விடு, உங்க காதல நான் பிரிச்சதா நீ எப்படி சொல்ற? உண்மையிலேயே உங்க காதல பிரிச்சது நானா? அவரது அந்த கேள்வியின் முன் அஸ்வின் பதறி போனான். நீதான்னா, நீ மட்டும்தான். நீ அப்படி ஒரு பொய்ய சொன்னதாலதான் அவர் இந்த கல்யாணத்தை நிறுத்தினாரு. அத்தை சத்தமாக கூற அவர்களின் உரையாடலை கேட்டபடியேதான் அனல்வேந்தனும் மலரும் மாடி ஏறினர். தன் தங்கையை பார்த்த மலரின் அப்பா, ரொம்ப சரி, நான் ஒரு பொய்ய சொன்னேன், அதனால உன்னுடைய புருஷன் கல்யாணத்தை நிறுத்தினாரு. அப்படின்னா இவங்க காதலை பிரிச்சது யாருமா? அத்தையின் வாயும் அடைந்து போனது. சரி அதை விடு, நீ ஏன் தேவையில்லாம இப்படி ஒரு நாடகத்தை ஆடுன, அதனால உனக்கு என்ன லாபம்? கோபமாக கேட்டார் அத்தை. எனக்கு அதனால லாபம் மட்டும்தான், உண்மையான பாசத்தையும் வேஷத்தையும் என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது என்று கூறிய அப்பா பாட்டியை பார்த்தார். என்னை பெத்த என் அம்மாவுடைய பாசம் எவ்வளவு தூய்மையானதுன்னு அந்த நாடகத்தால என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதே மாதிரிதான் மலரை உங்க வீட்டு மருமகளா ஏத்துக்க உன் புருஷன் தயாரானார்னா அதுக்கு காரணம் என்கிட்ட இருந்த காசு தான்ற உண்மையும் எனக்கு தெரிஞ்சது. ஆனா நான் காசுக்கு ஆசைப்படல. அவர் இந்த கல்யாணம் நடக்காது, நடந்தா நான் என் உயிரை விட்டுடுவேன்னு சொல்லும் போது என்னாலேயோ அஸ்வினாலேயோ என்ன செய்ய முடியும்? நீ எங்களை ஏன் தப்பா நினைக்கிற? அத்தையை பார்த்து சிரித்த அப்பா, நான் உங்களை தப்பா நினைச்சேன்னு சொல்லலையேம்மா. நீ சொன்ன மாதிரி இவங்க காதல பிரிச்சது நீ இல்லாம இருக்கலாம், ஆனா அதுக்கு காரணம் நீதான். என்னையும் அஸ்வினையும் நீ தப்பா நினைக்காட்டி நீ எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருப்ப, கல்யாணத்தை நடத்தி இருப்ப.
ஆனா நீ என்ன பண்ண? கல்யாணத்தை நிறுத்தி அந்த அனல்வேந்தனுக்கு, அதுவும் ஊரே தப்பா பேசுற அந்த அனல்வேந்தனுக்கு மலரை கட்டி வச்சிருக்க. மலர் அஸ்வினை பிரிச்சது நீ இல்லைன்னு சொன்னாலும் அதை நீ மறுத்தாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். நீ ஒத்துக்கணும்ன்ற அவசியம் இல்லம்மா என்றவர் அஸ்வினை பார்த்தார். அஸ்வின், உங்க காதல் உண்மையானதா புனிதமானதா இருந்திருந்தா கண்டிப்பா நீங்க பிரிஞ்சிருக்க மாட்டீங்க. இதுக்கு மேல இந்த விஷயத்தை பத்தி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். இல்ல மாமா, பேசியே ஆகணும். எங்க காதல் உண்மையானது இல்ல புனிதமானது இல்லைன்னா மலருக்கு கூட என் மேல உண்மையான காதல் இருக்கலன்னு சொல்றீங்களா? ஆமா, இருந்திருந்தா கண்டிப்பா ஏதாவது ஒரு வழியில மலர் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முயற்சி செஞ்சிருப்பா. அதே மாதிரிதான் மலர் மேல உண்மையான காதல் உனக்கு இருந்திருந்தா நீயும் மலரை ஏதாவது விதத்துல கல்யாணம் செஞ்சிருப்ப. இது ரெண்டும் நடக்காத பட்சம் உங்க காதல் உண்மையானது இல்லைன்னு நான் உறுதியா சொல்லுவேன். அதை கேட்டதும் அஸ்வினின் விழிகளில் ஒரு பதற்றம். அவர் கூறுவது சரிதானே? மலருக்கு அவன் மீது எங்கு காதல்? அவன் மீது இருக்கும் பயத்தில் அல்லவா அவனை மணக்க அவள் தயாரானாள். அதற்கு மேல் அஸ்வின் எதுவும் பேசவில்லை. மலரின் அப்பாவின் அந்த வார்த்தை அனல்வேந்தனின் மனதை குளிர்வித்தது. அவன் தலையை திருப்பி மலரை பார்த்தான். அவள் அவனை கண்டுகொள்ளாதவள் போல் நடந்து வருகிறாள். உங்க அப்பா சொன்னதை கேட்டியா? உன் காதல் உண்மையானது இல்லையா? அவனை முறைத்தவள் அவர் சொன்னா அது உண்மையாயிடுமா? கோபமாக கேட்டாள். அதுக்கு பதில நீதான் சொல்லணும் என்று அவன் குறும்பாக கூற கோபமாகவும் வேகமாகவும் அவனுக்கு முன் அறையை நோக்கி நடந்தாள். சிரித்தவன், தப்பிக்க இப்படி கூட நடந்துக்கலாம் என்று சத்தமாக கூற உண்மையிலேயே மலருக்கு வியப்பு. தன்னை காணும் போது எல்லாம் அனல்வேந்தன் எட்டிச் செல்வதை அவள் கண்டதுண்டு. அப்படி இருக்க தாலி கட்டிய ஒரே நாளில் அவனால் எப்படி அவளிடம் இப்படி பேச முடிகிறது? இந்த அளவு நெருக்கம் காட்ட முடிகிறது? அதுவும் இன்னொருவனை காதலித்தவளிடம் எப்படி அவனால் இந்த அளவு நெருங்க முடிகிறது? மனதில் வியந்தபடியே அறைக்குள் வந்தவள் நேராக குளியல் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். வேண்டுமென்றே தன் தேவைகள் முடிந்தும் ஒரு 15 நிமிடம் குளியல் அறையில் கழித்தவள் வெளியே வரும்போது அனல்வேந்தன் ஆழ்ந்து உறங்குகிறான். அவளும் படுக்கையின் ஒரு ஓரத்தில் வந்து படுத்துக் கொண்டாள். ஆனால் உறக்கம் வரவில்லை. அஸ்வினை நினைக்கும் போது அவள் உடல் நடுங்குகிறது. அவன் தன்னை நிம்மதியாக வாழ விடுவானா? இல்லை, அது நடக்காத காரியம். என்ன செய்வது? அனல்வேந்தனிடம் உண்மையை கூறிவிடலாமா என்று கூட ஒரு நொடி அவள் மனம் நினைத்தது. ஆனால் அனல்வேந்தனிடம் என்று அல்ல, ஒருவரிடமும் அதை கூறும் தைரியம் அவளுக்கு இல்லை. அவள் விழிகள் நிறைந்து வழிய சுடும் ஏதேதோ நினைவுகளில் அவள் இதயம் வெந்து உருகியது. அவள் அப்படியே உறங்கியும் போனாள். எப்போதோ அவளது செல்போன் ஒலியை கேட்டுதான் அவள் துள்ளி எழுந்தாள். அந்த ஒலியை கேட்டு அனல்வேந்தனும் எழுந்து விட்டான். செல்லை எடுத்து பார்த்தாள். அப்பா என்று டிஸ்பிளே காட்ட உடனே அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்கப்பா என்றாள். நீ கொஞ்சம் கீழே வரியாமா?
அத்தையெல்லாம் போயிட்டாங்களா? இல்ல, அவங்க இருக்காங்க. உன்கிட்ட ஏதோ பேசணுமா, கொஞ்சம் கீழே வாமா. சரிப்பா. அழைப்பை துண்டித்தவள் படுக்கையிலிருந்து எழுந்து கொண்டாள். தலையை திருப்பி அனல்வேந்தனை பார்த்தாள். யார் போன்ல? அப்பா. ஹாஸ்பிட்டல் போக டைம் ஆயிடுச்சா? இல்ல, அத்தை ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொல்றாங்களாம், நான் போயிட்டு வந்துடுறேன் என்று கூறியவள் அறையிலிருந்து வெளியே வந்தாள். மாடி இறங்கி வரும் மலரை ஆவலாய் பார்க்கிறது அஸ்வின் பாட்டி அத்தையின் விழிகள். அறையிலிருந்து வெளியே வந்த அனல்வேந்தன் மாடியிலேயே நின்று விட்டான். அப்பா அருகில் வந்து நிற்கிறாள் மலர். என்னப்பா, என்ன பேசணும் என்று கேட்டாள். அதை என்கிட்ட கேளுமா, நான் சொல்றேன் வாஞ்சையோடு கூறிய அத்தையை பார்த்தவள், சொல்லுங்க அத்தை என்றாள். மலர், ஏதோ தெரியாம அண்ணன் உன்னை அந்த அனல்வேந்தனுக்கு கட்டி வச்சுட்டாரு. அஸ்வின் அதையெல்லாம் மன்னிக்க தயாரா இருக்கான். நீ கண்டிப்பா அந்த அனல்வேந்தனோட நிம்மதியா வாழ முடியாது. அதனால அஸ்வின் உன்னை மனைவியா ஏத்துக்க முடிவு பண்ணிட்டான். நீ என்னம்மா சொல்ற? ஏளனமாக அத்தையை பார்த்த மலர், இப்ப மாமா என்ன ஏத்துப்பாரா அத்தை என்று கேட்டாள். கண்டிப்பாம்மா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. ஏன்னா இப்ப எனக்கு எங்க அப்பா சொத்து எல்லாமே கிடைக்குமே. இதுவே நான் இப்பவும் ஒண்ணும் இல்லாதவளா இருந்திருந்தா நீங்க இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டிருப்பீங்களா? இல்ல அஸ்வின் தான் என்ன மனைவி ஆக்கிக்க தயாரா இருப்பானா? ஏய், என்னடி அதிக பிரசங்கித்தனமா பேசிட்டு இருக்க? ஏதோ நீயும் உன்னுடைய அப்பனும் செஞ்ச தப்ப என் பேரன் பெரிய மனசு பண்ணி மன்னிக்க தயாரா இருக்கான்னு சொல்றான். நீ திமிராவா பேசிட்டு இருக்க? பாட்டி அதட்ட, பாட்டி இந்த விஷயத்துல பேசுற உரிமை உங்களுக்கு இல்ல. ஏண்டி இல்ல? கோபமாக கேட்டார் பாட்டி. உங்க பேரை எனக்கு என்ன பிச்சையா போடுறாரு? அதே கோபத்தோடு மலரும் கேட்க, ஆமடி பிச்சை தாண்டி போடுறான். அவன் இல்லாம உன்னால வாழ முடியாதுன்னு அவன் நினைக்கிறான். அதனால உனக்கு பிச்சை தாண்டி போடுறான். எனக்கு அந்த பிச்சை தேவையில்லை பாட்டி. இவன் எனக்கு போடுற பிச்சையை விட என் புருஷன் எனக்கு கொடுக்கிற ராஜ மரியாதை எனக்கு பெருசா தெரியுது. எனக்கு அவர் போதும் என்றவள் அஸ்வினை பார்த்தாள். உண்மை இல்லாத உங்க காதலை விட உண்மையான கணவன் மனைவி உறவை நான் மதிக்கிறேன். ஒரு பொண்ணு காதலனை தூக்கி வீச யோசிக்க மாட்டா. ஆனா கணவனை தூக்கி வீசணும்னா 1000 தடவை யோசிப்பா. காதலனுக்கும் கணவனுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். சரிடி, என் பையனுடைய காதல் உண்மையானதில்ல, உன் காதல் கூடவாடி உண்மையானதில்ல? அத்தை கோபமாக கேட்க, உண்மை இல்லாத காதலன் கிட்ட உண்மையான காதலோட நடந்துக்கணும்ன்ற அவசியம் இல்ல அத்தை என்று திமிராகவே பதிலளித்தாள் மலர். என்னடி ஒரே நைட்ல அவன்கிட்ட விழுந்துட்டியா? அவனுடைய உடம்போட சூடு அவ்வளவு சுகமாவா இருந்தது? கொச்சையாக அஸ்வின் கேட்க, அஸ்வின் என்று கத்தினார் மலரின் அப்பா. அப்பாவை பார்த்த மலர், அப்பா நீங்க அமைதியா இருங்க, இதுக்கு பதில நான் சொல்றேன் என்றவள் அஸ்வினை பார்த்தாள்.
ஆமா அஸ்வின், அது ரொம்ப இதமா சுகமா இருந்தது. இதுக்கு மேல வேற என்ன தெரிஞ்சுக்க ஆசைப்படுற என்று கேட்டாள். கோபமாக துள்ளி எழுந்த அஸ்வின், என்ன மறந்துட்டு நீ எப்படி அவன் கூட நிம்மதியா இருப்பேன்னு நானும் பாக்குறேன்டி என்றவன் வேகமாக வெளியே செல்ல அத்தை பாட்டி இருவரும் எழுந்து அவனோடு சென்றனர். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.